சட்டமன்ற உறுப்பினரின் ஒரு மாத சம்பளம் பணமாக 1.5 லட்சம் ரூபாயில் 375 புத்தகங்களை நூலகத்திற்கு வழங்கிய விக்கிரவாண்டி MLA Anniyur Siva. Villupuram மாவட்டம் ஜானகிபுரம் அருகே அமைந்துள்ள முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமி நினைவு அரங்க வளாகத்தில் செயல்பட்டு வரும் நூலகத்திற்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 375 புத்தகங்களை நன்கொடையாக வழங்கினார். இந்த நன்கொடை MLA Anniyur Siva அவர்களின் ஒரு மாத சம்பளத்தில் இருந்து வழங்கப்பட்டது. அரசு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்கள் பயன்பெறும் வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட புத்தகங்கள் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் முன்னிலையில் நூலகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. புத்தகங்களில் அடங்கியவை: சிவில் சர்வீஸ் மற்றும் TNPSC தேர்வுகளுக்கு தேவையான மனோதூண்டும் கல்வி வழிகாட்டும் புத்தகங்கள், வரலாறு, அரசியல், பொருளாதாரம், சட்டம், பொதுத்தமிழ் மற்றும் பொது அறிவு தொடர்பான பல முக்கிய நூல்கள் அடங்கியுள்ளன. இவற்றில் குறிப்பிடத்தக்கவை: இந்திய அரசியலமைப்பு சட்டம், சங்கர சரவணன் சந்திரசேகரன். இந்த நன்கொடையின் மூலம் கிராமப்புற மாணவர்கள் மற்றும் போட்டித் தேர்வுகளை எதிர்நோக்கும் இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பயனளிக்கும் வகையில் நூலக வளாகங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன.